Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று பாஜக சார்பாக சென்னையில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் உரையாற்றியிருக்கிறார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார் மக்களுக்கு. அதற்கு முன்னாடி, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை. அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து திமுக கிட்ட இருந்து இந்த தமிழக மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம்லாம் கிடையாதுங்க. திமுகவை தோக்கடிக்கணும், திமுக கிட்ட இருந்து இந்த தமிழக மக்களை காப்பாற்றணும், இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, படாத பாடுபடுறாங்களே, இவங்கெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம்லாம் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அவருக்கு என்ன எண்ணம்னா, ஒரே எண்ணம், யார் வேணுமா ஜெயிச்சுட்டு போகிறாங்க, அதிமுக வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும், நம்மளோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்றதுல தான் அவர் குறிக்கோளாக இருக்கார். இல்லை ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பார். ஆனால் அவர் அதை பார்க்குற மாதிரியே தெரியல. உட்கட்சி பிரச்சனை பயங்கரமாக வெடிச்சிருக்குது அதிமுகவில். சரி, இப்போ இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்துக்கு வருவோம். இதில் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 39 எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவை சேர்ந்த எம்பிக்கள், இவங்க வந்து நாடாளுமன்றத்தில் என்னத்தை பேசுகிறாங்க அப்படின்றத மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்பிக்கள் அங்கே போய் மக்கள் பிரச்சனையை பேசுகிறதே கிடையாது. என் தொகுதிக்கு என்ன வேணும், என்ன பண்ணலாம், என் மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத பேசுகிறதே கிடையாது. சும்மா இந்த வெப்சைட்டு சரியில்லை, இந்த வெப்சைட் ஒர்க் ஆகலை, இந்த சமஸ்கிருதத்தில் ஏன் மொழிபெயர்த்த, அதாவது சமஸ்கிருதத்தில் ஏன் தமிழில் மொழிபெயர்க்காமல் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்துருந்தா நீங்கள் கேட்கலாம். அவங்க தமிழ்லையும் பண்ணிட்டாங்க, சமஸ்கிருதத்துலேயும் பண்ணிட்டாங்க, எல்லா மொழியிலையும் அவங்க மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. இதை போய் ஒரு பெரிய விஷயமா இதை இங்கே அரசியல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறாங்களாமா. அதாவது சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா தமிழக மக்கள் ஆராய மாட்டாங்கல்ல, ஆராய மாட்டாங்க. ஆராயாமல் பாரு தமிழில் மொழிபெயர்க்காமல் சமஸ்கிருதத்தில் மத்திய அரசு மொழிபெயர்த்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் பேசப்படும் பொருளாகும்ல. அதனால அந்த வேலைக்காக இவங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம எம்பிக்கெல்லாம் அந்த பாராளுமன்றத்தில் என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாம். எம்பிகள் என்ன கேள்வி எல்லாம் கேட்டாங்கன்னு பார்க்கலாங்க ஐயா. ஒரு எம்பி கேள்வி கேட்கிறாரு, அஸ்ஸாம்ல ஹொலங்கன்பார் கிப்பன் வைல்ட் லைஃப் சாங்சுரியில ஆயில் ட்ரில்லிங் பண்றீங்களா இல்லையா? விளங்குச்சு. தமிழச்சி அக்கா இந்த தொகுதி எம்பி அவங்க கேட்கிறாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் வெப்சைட்ல ஒரு குளறுபடி இருக்கு, எப்ப சரி செய்வீங்க? எங்க உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா போஸ்ட் கார்டு எழுதி போடுங்க, இமெயில் அனுப்புங்க, கார்பரேட் அஃபேர்ஸ் உங்களுக்கு பதில் போடும். இது பாராளுமன்றத்தில் தொகுதி மக்கள் சார்பாக கேட்கக்கூடிய பிரச்சனையா? இன்னொருத்தர் இருக்கார், பயங்கரமான ஆள், மத்திய சென்னை எம்பி. அவர் கேள்வி பாருங்க, இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன?
Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with the program of Java. இது அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார், புக் வாங்க போறார். அங்க ஒரு சகோதரி இருக்கிறாங்க. இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்கிறார். Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind by the program of Java அப்படின்னு சொல்லுங்க. தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமா இருக்கு. தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு, இதை தாண்டி இன்னொன்று கேட்டிருக்காரு தயாநிதி மாறன். எப்படியா நீ நான் வந்திருக்கிறேன், எப்படி நீ சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பு செய்யலாம் பாராளுமன்றத்தில்? நான் விடவே மாட்டேன், நீ எப்படி சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணலாம்? அதற்கு பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் ஐயா சொல்றாங்க, ஐயா இங்க பாருங்க, 10 மொழியில மொழிபெயர்ப்பு இருக்கு, நம்முடைய தாய்மொழி தமிழ் உட்பட. இன்னைக்கு புதுசா 5 மொழியை அறிமுகப்படுத்துறோம், அதிலும் மொழிபெயர்ப்பு வரப்போகுது. பாராளுமன்றத்தில் நேற்றிலிருந்து 15 மொழியில மொழிபெயர்ப்பு. புதிதாக அறிமுகப்படுத்திய மொழி என்னன்னா போடோ, டோக்ரி, மணிப்பூரி, உருது, சமஸ்கிருதம். இந்த 5 மொழி புதுசா பத்தோட. உன்னை வரைக்கும் சொல்றாரு, எப்படி நீ சமஸ்கிருதத்துல மொழிபெயர்க்கலாம்? ஏன்னா நீ கும்முடி பூண்டி தாண்டினாவே வடக்கு தெற்கு தெரியாது, அங்க போய் உட்கார்ந்துருக்கிற.
அடுத்து வந்து டிவிகே விஜய், அதாவது தவெக விஜய். தவெக விஜய் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டில் ஜிஎஸ்டி பற்றியே ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு விஜய் கேட்டிருந்தார். அப்போது அது மட்டுமா, நிறைய காமெடிலாம் அதில் நடந்திருக்கு. டிரான்ஸ்ஜெண்டர் விங்ஸ் அப்படின்னு ஒரு விங் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு அணி. அந்த அணி வரவேற்கக்கூடியது. ஆனால் திருநங்கைகளுக்கான அணியை 9வது இடத்துல போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. ஒரு திருநங்கை கூட சொல்லியிருந்தாங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் பட்ஜெட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, யாராவது பக்கத்தில் 2 பேர்த்த வச்சுட்டு பேசுங்க, 2 பேர்த்த வச்சு அவங்ககிட்ட கேட்டுட்டு பேசுங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தார்.
ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த பட்ஜெட்டை பார்த்தேன், வழக்கம் போல மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிச்சிருக்கிறாங்க. ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றார், ஏன்னா ஜிஎஸ்டி குறைப்பு பத்தி இந்த பட்ஜெட்ல ஒன்னையுமே காணாமே. அண்ணே அது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்னே, அது பட்ஜெட்னே, யாராவது தயவு செஞ்சு கூட 2 பேர்த்த உட்கார வச்சு சரியா சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் என்ன, பட்ஜெட் என்ன, இரண்டும் வேற. இவங்கெல்லாம் தமிழகத்துல மாற்றத்தை கொடுக்க போறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. மாற்றத்தை கொடுக்க போறேன், சில்ட்ரன்ஸ் விங்கு, ஜிஎஸ்டி ஏயா பட்ஜெட்ல குறைக்கல, இவங்க ஒரு பக்கம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசண்டாக நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு முறை கூட, எனக்கு தெரிஞ்சு ஒரு முறை கூட நம்ம தமிழக முதல்வர் அண்ணாமலை, பிஜேபி தலைவர் அண்ணாமலை அப்படின்னு பேரை சொன்னதே கிடையாது. ஒரு முறை கூட சொன்னதே கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இல்லை இந்த இடத்துல சொல்லியிருக்காரு அந்த இடத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த நாலாண்டு கால ஆட்சி காலத்தில் வந்து அண்ணாமலை அவர்களோட பேரை சொல்லி விமர்சனம் பண்ணதே கிடையாது தமிழக முதல்வர். ஆனால் இன்று பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் இருக்கணும் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறார் தமிழக முதல்வர்.
அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து.
இதற்கு அண்ணாமலை அவர்களோட பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவாலயத்தில் இருக்க எல்லா செங்கலையும் எடுக்கிற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், எல்லா அமைச்சர்களும் உள்ளே போவாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் இங்கேருந்து போவேன், அது வரைக்கும் அண்ணாமலை இங்கே தான் இருப்பான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வரோட விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்.
இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாகலாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
காலம் எப்படி மாறிடுச்சு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ நாளாக அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக முதல்வரை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ தமிழக முதல்வர் அண்ணாமலை அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ற அளவுக்கு காலம் கொண்டு வந்துருச்சு. திமுக பண்ற அராஜகத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் அல்சாட்டியத்துக்கும் காலம் பதில் சொல்லும்.